ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் நண்பன் RPS Murugan வந்துட்டேன். இன்னைக்கு நாம பார்க்க போற பாட்டோட தலைப்பு ஆலமரத்துல விளையாட்டு. ஆமா, அதாவது இந்த பாட்டு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பாட்டு எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? நான் சொல்றேன் கேளுங்க. அது எப்படி உருவாச்சுன்னா, அவர் ஒரு நாள் வந்து ஆத்தங்கரை பக்கம் பல்லு விளக்கிட்டே போனாராம். வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கிட்டு, வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குனா நல்லது தெரியுமா உங்களுக்கு? நம்ம பேஸ்ட்டு ப்ரஷ்லாம் வச்சு விளக்குறத விட வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி இதெல்லாம் பல்லு விளக்குனா அவ்வளோ நல்லது, சரியா? அது மாதிரி பல்லு விளக்கிட்டு போகும்போது ஒரு நாள் ஆலமரத்துக்கு கீழே வந்து குட்டி குட்டி குரங்கு, முயல், அப்புறம் நரி, அப்புறம் குருவி, கிளி எல்லாமே வந்து ஒரு ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா ஒற்றுமையாக இருந்துச்சாம். இதை பார்த்து அந்த கவிஞருக்கு என்ன ஐடியா வந்துச்சு? அழகா இருக்கே, யார் யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உத்து கவனிச்சாரு. எல்லாத்தையும் உத்து கவனிச்சுட்டு இதை வச்சு ஒரு பாட்டு எழுதலாமே, குட்டி பசங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்குமே பெட்ஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து ஒரு பேப்பர் எடுத்து பென் எடுத்து எழுத ஆரம்பிச்சார். அப்படி உருவான கதை பாட்டு தான் இந்த ஆலமரத்தில் விளையாட்டு. ஓகேவா? இப்போ அந்த பாட்டை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். தெரிஞ்சவங்களும் கற்றுக்கோங்க, தெரியாதவங்களும் கற்றுக்கோங்க, சரியா? ஓகேவா குட்டீஸ்? இந்த பாட்டு முதல் வகுப்பு, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் வருது. ஆலமரத்தில் விளையாட்டு சொல்லித்தர போகிறேன். ரெடியா? வாங்க. ஆலமரத்தில் விளையாட்டு, ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேலங்கொட்டு, சின்ன முயலே மேலங்கொட்டு, சிங்க குட்டிய தாளந்தட்டு, சிங்கக்குட்டிய தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு, ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. அவ்வளோதான் குட்டீஸ், பாட்டு முடிஞ்சிச்சு. எப்படி இருந்தது? பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எனக்கும் இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இந்த மாதிரி வேறு வேறு தலைப்பில் நிறைய பாட்டு, கதை எல்லாமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் ஏதாச்சும் சின்ன சின்ன ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கீழே மென்ஷன் பண்ணுங்கள், அதை நான் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து மறக்காமல் நம்ம பாப்பா சேட்டுன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகேவா குட்டீஸ்? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் RPS Murugan. Tata, take care, bye bye, love you all.